அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பத்து மடங்கு பணம் அதிகரிக்கவும் செல்வ செழிக்கவும் மந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பூஜை நீங்க நாற்பத்தஞ்சு நாட்கள் தொடர்ந்து நீங்க பண்ணணும். இந்த பூஜையை இந்த நேரத்துல தான் பண்ணணுங்கிற எந்த ஒரு கட்டுப்பாடும் உங்களுக்கு கிடையாது. இதுல குறிப்பிட்ட மந்திரத்தை நீங்க உங்களுக்கு எப்ப வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம். ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை நீங்க சொல்லணும். ஆயிரம் தடவை ஒரே மூச்சுல சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்க சொல்லலாம். மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி மூச்சு பயிற்சி பண்ண பிறகு நீங்க மந்திரத்தை சொல்ற மாதிரி பாத்துக்கோங்க. மந்திரம் சொல்லும் போது எப்பயுமே கிழக்கு இல்லாட்டி வடக்கு பார்த்து நீங்க அமர்ந்துதான் மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் சொல்லும் போது முடிஞ்ச அளவுக்கு மன ஒருமைப்பாடா இருக்கிற மாதிரி பாருங்க. அதே போல இந்த மந்திரத்தை நீங்க மனசுக்குள்ள சொல்லிட்டே கூட இருக்கலாம். நீங்க ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்ப கூட சொல்லலாம். ஆனா வண்டி ஓட்டும் போது இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இந்த மந்திரம் சொல்ல வேண்டாம். காரணம், எந்த ஒரு மந்திரம் நீங்க சொல்லும் போதும் உங்க மனசு ஒரு நிலை ஆக ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு ஆபத்துல கூட போய் முடிய ஆரம்பிக்கலாம். அதனால இந்த மந்திரம் சொல்ல வேண்டாம். இந்த மந்திரம் சொல்லும் போது எல்லாருமே குபேர முத்திரையை உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரம் சொல்ற மாதிரி பாத்துக்கோங்க. அதே போல உங்களுக்கு குபேர முத்திரை இருக்கும் போதும் கையில ஏதாவது ஒரு காசு வச்சுக்கிட்டே இந்த மந்திரம் சொல்ற மாதிரி பாத்துக்கோங்க. அப்படி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாரையே உங்களுக்கு இதுல நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். நிறைய விதத்துல உங்களுக்கு பணம் ஆரம்பிக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாட்கள்லயே நிறைய பேருக்கு செல்வம் கொளிக்கிறதா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சில பேர் சொந்த தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, வருமானமே இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த பூஜை நாங்க கொடுத்து பார்த்திருக்கோம். இந்த மந்திரங்களை அவங்க சொல்ல ஆரம்பிச்சு மூன்று நாட்களுக்குள்ளாரே அவங்களுக்கு பல விதமான பணங்கள் வந்து குமிய ஆரம்பிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இத முழு நம்பிக்கையோட பண்ணி பாருங்க, நிச்சயமாக பணம் வர ஆரம்பிக்கும். இதற்கு குருவோட ஆசை உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும். இந்த மந்திரங்களை சித்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது விநாயகர் கோயிலுக்கு போய் உங்களுக்கு ஏதாவது ஒரு சித்திர குருவா நினைச்சிட்டு ரெண்டு வெத்தலையில ஒரே ஒரு பாக்கம் மட்டும் வச்சுட்டு உங்க குருவுக்கு சமர்ப்பிக்கதா நினைச்சிட்டு அதை விநாயகரோட காலடியில வச்சுட்டு வந்துருங்க. அதன் பிறகு இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு வெற்றிகள் கொடுக்க ஆரம்பிக்கும். பணம் பல வகையில உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.